செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஹவுதிகள் மற்றுமொரு தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள். செங்கடல் பிராந்தியத்தில் பயணித்துக் கொண்டிருந்த இஸ்ரேலோடு தொடர்பினை பேணிய ஒரு கப்பல் மீது அவர்கள் இரவோடு இரவாக தாக்குதல் நடாத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே,
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. Australia, U A E, Canada, U S A, U K மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டாப் டாப் சென்ட் ஆப்பினை இன்று டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பின பணம் அனுப்பிட டப்பின ஐடியா டாப் டாப் சென்ட்.
ஹவுதிகளினுடைய மற்றொரு ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலுக்கு தொடர்பினை ஏற்படுத்திய கமரூன் தேசத்து கொடியோடு பயணித்துக் கொண்டிருந்த டிஜிபவுட்டியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த மற்றொரு கப்பல் தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான தகவல்களை பார்க்கின்ற போது யூகே எம்டிஓ நிறுவனம் மற்றும் பிரித்தானிய பாதுகாப்பு முகவர் நிறுவனமான கடல்சார் ஆம்ரே இரண்டு நிறுவனங்களும் இதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றன. சற்று முன்னர் இந்த தாக்குதல், அதாவது ஹவுதிகளினுடைய கொல்லப்பட்ட அதாவது அலுவலக பிரதானியினுடைய கொலைக்கு பழி தீர்க்கும் வகையில் தான் தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் வழமை போல ஹவுதிகள் இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு காரணம் அவர்கள் சற்றே நேர காலம் எடுத்துக்கொண்டுதான் அதனை உறுதிப்படுத்துவார்கள். இந்த தாக்குதலிலே ஏவுகணை ஒன்றுதான் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று எண்ணப்படுகிறது. தங்களுக்கு கிடைத்த அவசர தொலைபேசி தொடர்பை தொடர்ந்து தாங்கள் இது தொடர்பில் தேடி அறிந்து கொண்டதாக ஆம்ரே நிறுவனம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த கப்பல் தென் ஏடன் வளைகுடாவிற்கு இருநூறு கடல் மைல் தொலைவில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆம்ரே நிறுவனமும் அதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. யூகேஎம்டிஓ நிறுவனத்தினுடைய தரவுகளின் பிரகாரம் கப்பலில் இருந்த பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு செல்வதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பலஸ்தீனத்திலே இப்போது போர் நிறுத்தம் அமுலிலே இருக்கக்கூடிய நிலையில் தாங்கள் இதன் பிறகு இஸ்ரேல் மீதான எந்த ஒரு தாக்குதலையும் நடாத்தப் போவதில்லை என்று ஹவுதிகளின் தலைவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்ததனை தொடர்ந்து இந்த தாக்குதல் இப்போது இடம்பெற்றுள்ளமைதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. அன்பான நேயர்களே, இந்த வேளையில் இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டியாக வேண்டும். அதாவது அப்ஹர் பிராந்தியத்தை சூழ உள்ள பகுதியில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த தாக்குதல் தொடர்பிலே இப்போது இன்னும் சில விடயங்களை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இஸ்ரேலினுடைய துறைமுகத்தோடு தொடர்பையை பேணியமை காரணமாகத்தான் இந்த கப்பல் மீது தாங்கள் தாக்குதல் நடாத்தி இருக்கலாம் என்று அஞ்சுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த கப்பலில் எத்தனை பேர் பயணித்தார்கள், இந்த கப்பலில் பயணித்த பணியாளர்களில் எவரேனுக்கேனும் ஏதாவது ஒரு அதாவது காயங்கள் ஏற்பட்டன என்பது தொடர்பில் எல்லாம் இதுவரை தகவல்கள் இல்லை. ஆனால் பெரும்பாலும் இதனை ஹவுதிகள் நடாத்தி இருப்பதுதான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஹவுதிகளினுடைய தரப்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆகவே அவர்களுடைய காணொலி வரும் வரை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்து மிக முக்கியமான இன்னும் ஒரு விடயத்தினையும் குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து பிற்பகுதியிலிருந்து ஹவுதிகள் சுயஸ் கால்வாய் மூலமான அந்த செங்கடல் பிராந்தியத்தில் இஸ்ரேலோடு தொடர்பினை பேணுகின்ற கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடாத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் கடந்த போர் நிறுத்தத்தை தொடர்ந்து அவர்கள் நிறுத்தியிருந்தார்கள். இவ்வனைத்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரும் ஒரு முக்கியமான விடயத்தை தெரிவித்திருந்தார். ஹவுதிகளினுடைய அலுவலக பிரதானி கொல்லப்பட்டமை, இராணுவ அலுவலக பிரதானி கொல்லப்பட்டமை, படைகளினுடைய பிரதானி மிகப்பெரிய ஒரு புலனாய்வு வெற்றியாக கருதுவதாக தெரிவித்திருந்தார். ஆகவே அதற்கு பதில் தீர்க்கும் வகையில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. எது எப்படியோ இப்போது போர் நிறுத்தத்தின் மத்தியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றமை அடுத்து போர் நிறுத்தத்திற்கு என்னவாகும் என்ற ஒரு விடயத்தை தான் இப்போது சிந்திக்க வைத்திருக்கிறது என்றுதான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.